குட்டிக்கு என்னாச்சு? ம், சாப்பாடு இல்லாமல் இருக்கு போலப்பா. என்னாச்சு? எழுப்பாட்டு எழுப்பாட்டு எழுப்பாட்டு. தூக்கு தூக்கு, தூக்கி பாரு. என்ன தூக்கி பாரு. இந்த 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 குட்டிக்கு முழிப்பு வந்திருக்கு. இந்த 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 தூக்கி பாரு, தூக்கி பாரு, தூக்கி பாரு, தூக்கி பாரு. அதுக்கு பசி போல. ஆ குட். எந்திரி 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 எந்திரி. எழுப்பாட்டு எழுப்பாட்டு. ஆ ஆ எழுப்பாட்டு எழுப்பாட்டு எழுப்பாட்டு. இங்கே வந்து எழுப்பாட்டு, இப்படி எழுப்பாட்டு. குட்டிய குட்டியை எழுப்பாட்டு. குட்டியை பாரு பாரு. உன்னை பிள்ளைய பாரு. இந்த பாரு. நீ தான் எழுப்பாட்டணும், நீ தான் எழுப்பாட்டணும் பிள்ளைய. பாரு, காலையில் ஆய்தான் பாரு. இது எப்படி எனக்கு செய்ய ஒன்றுமே செய்ய தெரியாதே. ஆ ஆ நீ பொய்க்கு கத்திக்கிட்டு இருக்க பாரு பிள்ளைய. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி உனக்கு தானே தெரியும்.